Om Sairam. என் அன்பு குழந்தையை, தினமும் இந்த சாய்க்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்று போதும். உன்னை தேடி நல்ல வாய்ப்புகள் வரும். இப்போது செல்கிறேன் கேள். உன் வீட்டிற்குள் உன் சாயி நுழைந்து விட்டேன். சுப செய்தி கொண்டு வந்துள்ளேன். கவனமாக கேள். உன்னுடைய எல்லா பொறுப்பும் கடமையும் இந்த சாயினுடையதாகிவிட்டது. இனிப்பார் உன் வாழ்க்கை ஓர் இயல்பான வாழ்க்கைக்கும் நிம்மதியான வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்லப் போகிறது. இந்த நேரத்தில் ஏன் இப்படி ஒரு குழப்பம்? தெளிவாக இரு. எதையோ இப்போ நீ தேடிட்டு இருக்கிறாய், தேவையில்லாமல் தேடிக்கொண்டிருக்கிறாய். வேண்டாம். எது நடந்தாலும் என் சாயி காரணத்தோடு தான் செய்கிறார் என்பதை நினைக்க பழகு. நிச்சயம் நிம்மதிக்கு வழி கிடைக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி நிம்மதியை தொலைத்ததற்கு நீதான் காரணம் சொல்லிட்டேன். எப்போதும் எதை பற்றியாவது உன் புத்தியில் யோசித்து யோசித்து அதற்காக ஆளுமையை கொடுத்து விட்டாய். வேண்டாம் அந்த ஆளுமை. உன் அன்பு எனக்கு தெரியும். உன் பக்திக்கு அளவு சொல்ல முடியாது. கலங்கடிக்கும் எண்ணங்களை விட்டுவிடு. சாயி, என்னையும் என் உறவுகளையும் சந்தோஷமாக வாழ அருள் புரி என்று கேட்டுப்பார். ஒரே ஒரு தீபம் ஏற்று, தினமும் தினமும் ஒரு தீபம் ஏற்று இந்த சாய்க்கு கலக்கம் காணாமல் போய்விடும். கவலைப்படாதே. உன்னிடம் பறிக்கப்பட்டதையும் உன்னால் இழக்கப்பட்டதையும் நிச்சயம் மீட்டுத் தருவேன். ஒரு சிலது பதிக்கப்பட்டால் சுப செய்தி உன் வீட்டில் கேட்கப்படாமல் இருந்தது. இதோ பறிக்கப்பட்டதையும் இழக்கப்பட்டதையும் மீட்டு தந்துவிட்டால் சுப செய்தி உன்னிடத்தில் வந்துவிடும். நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கும்போது தனித்து விடப்பட்டோம் என்று மட்டும் நினைக்காதே. நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலை வேண்டாம். உன் கைகளை நான் பிடித்து கொண்டேன். உன்னை புலம்ப விட மாட்டேன். நிச்சயம் புலம்ப விட மாட்டேன். மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கேற்ற வரத்தோடு உன்னை கைகோர்க்க வைக்கப் போகிறேன். உன் எதிர்ப்புகள் பூர்த்தியாகப் போகிறது.
சாயின் நாமத்தை எப்ப சொல்ல ஆரம்பித்தாயோ, என் அறிவுரைகளை எப்ப கேட்க ஆரம்பித்தாயோ, என் பாடல்களை எப்போ பாட ஆரம்பித்தாயோ, சாய் சத்சரிதம் எப்போது படிக்க ஆரம்பித்தாயோ, என் கதைகளை எப்போது கேட்க ஆரம்பித்தாயோ, அப்போது முதலே ஆரம்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையை ஓர் இயல்பான வாழ்க்கைக்கும் நிம்மதியான வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்ல கவலையே படாது. இன்று ஒரே ஒரு தீபம் ஏற்று, சுப செய்தி உன்னிடத்தில் கிடைக்கச் செய்வேன். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. சாயின் மீது நம்பிக்கை வைத்தால் அனைத்தையும் தந்து விடுவார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கும்போது நான் எதற்கு செய்யாமல் இருப்பேன்? கண்டிப்பாக அனைத்தையும் செய்து தருவேன். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு தருவேன். எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை நோகடித்து வைத்து விட்டாலும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வராது. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகிறது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. இதையெல்லாம் உணர்ந்தால் போதும், உனக்கு வெற்றி கிடைக்கும். உனக்கான காலம் மாறப்போகிறது. நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ இழந்து போனதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? சொல், என்ன சாதிக்கப் போகிறாய்? இல்லை, கிடையவே கிடையாது, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். ஆனாலும் அது வீண் முயற்சி. உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மீது, என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தினால் சரியாகிவிடும். ஆனால் சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. இன்று ஒரு தீபம் ஏற்று, இன்று முதல் ஒரு தீபம் ஏற்று, அவ்வளவுதான். உனக்கானதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் நீ நிச்சயமாக மதிக்கப்படுவாய், போற்றப்படுவாய், பாராட்டப்படுவாய்.
இந்த சாயின் வாக்கு பொ பொய்யானது அல்ல. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் செய்து தருவேன். நீ எதிர்பார்த்தும் நீ எதிர்பார்க்கும் எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம், உறவு எல்லாம் இனி வரும் காலங்களில் உன்னை தேடி வரும். வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கோ. கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டு வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ பார்க்கவே முடியாது, அடையவும் முடியாது. கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். வாய்ப்பு என்பது திரும்பவும் சொல்கிறேன், வடை மாதிரி தான். நீதான் அதை காக்காய் போல் தேடி பிடிக்கணும். எதுவும் வீடு தேடி வரும்னு காத்திருக்க கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய் தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டோம் என்றால் அது உன்னை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிட்டு போகும். நீ முதல்ல தைரியமாக இரு. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. வாய்ப்பு தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் தயங்கவே கூடாது. தயக்கம் என்பது வேறு வேறு இடத்திற்கு கொண்டு போய் சென்றுவிடும். எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். ஆனாலும் சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு கிடைக்க உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடிச்சிக்கோ. வீழ்ந்தால் உன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசிச்சு வைப்பார்கள். வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனையை எதை பற்றியும் கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.